எடப்பாடி பழனிசாமி அவர்களை பாராட்ட கடமைப்பட்டிருக்கிறோம். அந்த தனித்துவத்தை விட்டுக் கொடுக்காமல் இன்னும் அவர் பேசுகிறார் என்பதை எண்ணி பெருமைப்படுகிறோம். இந்த புரிதல தான் நான் காய்களை நகர்த்துகிறேன். என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளை இருந்து யாரையும் உள்ள வாங்கி திமுகவுல சேர்க்கணும்னு முயற்சி இல்லை. திமுகவே அதை செய்யுங்கிற போது அந்த கட்சியில் இருக்கிற காங்கிரஸால முடியுமா, இடதுசாரிகளால முடியுமா, அல்லது அண்ணா திமுகவால முடியுமா? எம்ஜிஆர் உருவானதுனால திமுகவா அண்ணா திமுகவான்னு மாறி போச்சு அரசியல். அந்த போட்டியில காங்கிரஸ் காணாம போயிடுச்சு. அவர்கள் ரெண்டு பேரும் வலுவா இருந்த வரையிலும் பிஜேபி இங்க கால ஊன முடியல. ஜெயலலிதா அம்மாவும் என்ன சொன்னாங்க? மோடியா லேடியா மோதி பார்ப்போம் வாங்க. மோடி பத்து அடி பின்னால் ஓடிட்டார், நூறு அடி பின்னால் வாங்கி போயிட்டார். லேடியோட மோத முடியாதுன்னு அவருக்கு தெரியும். லேடியா மோடியா என்று கேள்வி கேட்டவர் ஜெயலலிதா அம்மையார். ஆனா அண்ணன் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மோடியோட போய் கொஞ்சி குழவி கொண்டிருக்கிறார். அதைத்தான் நாம் சுட்டி காட்டுறோம். நீங்க ஜெயலலிதாவுக்கு விசுவாசம் இருந்தால் சனாதன சக்திகளுக்கு சிவப்பு கம்பளம் விரிக்க மாட்டீர்கள். இப்ப வாங்கண்ண வாங்கண்ண வாங்கன்னு சிவப்பு கம்பளம் விரிச்சு தமிழ்நாட்டுக்குள்ள கொண்டு வந்து எங்க ஆட்களெல்லாம் நீங்க பிஜேபியில சேர்த்துக்குங்க அப்படின்னு சொல்ற மாதிரி இருக்கு. தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் சனாதன சக்திகளுக்கு இடமில்லை என்பதை பெரியார் அரசியல் இங்கே உறுதிப்படுத்தி இருக்கிறது, அம்பேத்கர் அரசியல் உறுதிப்படுத்தி இருக்கிறது. அதை மீள் உறுதி செய்கிற இயக்கமாக விடுதலை சிறுத்தைகள் கட்சி இங்கே வலிமை பெற்றிருக்கிறது. இந்த புரிதல தான் நான் காய்களை நகர்த்துகிறேன். என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளை இருந்து யாரையும் உள்ள வாங்கி திமுகவுல சேர்க்கணும்னு முயற்சி இல்லை. திமுகவே அதை செய்யுங்கிற போது அந்த கட்சியில் இருக்கிற காங்கிரஸால முடியுமா, இடதுசாரிகளால முடியுமா, அல்லது அண்ணா திமுகவால முடியுமா? கிடையாது. அப்படின்னா அதிமுகவை கபலீகரம் செய்கிற முயற்சி திமுக தலைமையிலான கூட்டணியால் முடியாது. அந்த முயற்சி அவர்கள் மேற்கொள்ளவில்லை. அப்ப அவர் யாருக்கு பதில் சொல்றாரு? எந்த கொம்பனாலும் கபலீகரம் செய்ய முடியாது. இப்படி சொன்னாருன்னா பரவாயில்ல, எந்த சக்தியாலும் வீழ்த்த முடியாதுன்னா திமுக அல்லது திமுக கூட்டணி கட்சிகளாலும் வீழ்த்த முடியாது. எந்த கொம்பனாலும் வீழ்த்த முடியாது அப்படின்னா அவர் மு க ஸ்டாலின் தான் சொல்றாரு அப்படின்னு நம்ம சொல்லிடலாம். அவர் எங்களை வீழ்த்தலாம்னு நினைக்கிறாரு, அது முடியாது, நாங்க ஜெயிப்போம் அப்படின்னு சொல்றாரு. எந்த கொம்பனாலும் கபலீகரம் செய்ய முடியாது. அண்ணன் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பயன்படுத்திய சொல் கபலீகரம். கபலீகரம்னா அப்படியே எடுத்து போட்டு டபக்குன்னு முழுங்கிறது, வெடுக்குன்னு முழுங்குறது, மெல்லாம கடிக்காம அப்படியே முழுங்கிறதுக்கு பேர் தான் கபலீகரம். அது யாரை குறிக்கிற சொல் என்றால் சாட்சாத் பிஜேபி தான். அப்ப அண்ணன் பழனிசாமி சொல்லி இருக்கிற பதில் யாருக்கு? பிஜேபி.
இந்த இடத்தில் எடப்பாடி பழனிசாமி அவர்களை பாராட்ட கடமைப்பட்டிருக்கிறோம். அந்த தனித்துவத்தை விட்டுக் கொடுக்காமல் இன்னும் அவர் பேசுகிறார் என்பதை எண்ணி பெருமைப்படுகிறோம். நமக்கு கருத்தியல் முரண்பாடு இருக்கலாம், ஆனால் அதிமுகவும் திமுகவும் இங்கே எதிர் எதிர் அரசியல் செய்து கொண்டிருப்பதால் தான் பிஜேபியால் அல்லது காங்கிரசால் கூட இங்கே வேரூன்ற முடியவில்லை.